போல திருவிருந்து ஆமை சோத்திரம் அந்த பகுதிக்கு நேராய் கடந்து வருவதற்கு முன்பதாக நம்முடைய வாழ்க்கையில என்ன குற்றம் குறைவு எல்லாவற்றையும் யோசித்து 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 அதை அறிக்கையிட்டு அறிக்கையிட்டு என்ன பண்ணணும்? கண்ணீர் வடித்து ஜெபித்து அப்படி நம்முடைய வாழ்க்கையை சுத்திகரித்து கொண்டு ஆமை சோத்திரம் அந்த பந்திக்குள்ளே பங்கடைய பங்கடைய தான் நம்ம வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்படும். அல்லேலூயா. கடந்த நாட்கள் ஒரு சகோதரி இடத்துல பேசினாங்க. அவங்க சோத்திரம் அவங்கள குறித்து இன்னொரு யாரோ ஒரு கூட பார்க்குற வேலை பார்க்குற ஒரு சின்ன பிள்ளை சொப்பனம் பார்த்துச்சான். அந்த சொப்பனத்துல சோத்திரம் கல்லறைக்குள்ளேருந்து ஒரு சின்ன பிள்ளை வருது. வந்துட்டு சோத்திரம் அந்த சகோதரியை பார்த்து சொல்லுதான், உன்னை சும்மா விட மாட்டேன் ஆமா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுச்சான், அப்படி ஒரு காரியமாய் சோத்திரம் சொப்பனம் பார்த்தேன்னு சொல்லுச்சு. அந்த பிள்ளைகிட்ட அந்த அம்மாட்ட அந்த விசுவாசிட்ட சொப்பனத்தை சொல்லியிருக்க அந்த பிள்ளை அவங்க என்னிடத்துல ஃபோன் பண்ணி சொன்னாங்க, என்னத்துல இப்படி ஒரு பிள்ளை என்னைய குறித்து சொப்பனம் பார்த்துச்சான், ஆமா இது என்னன்னு புரியல, சோத்திரம் கல்லறைக்குள்ளேருந்து ஒரு பிள்ளை எழும்பி வந்து உன்னை சும்மா விட மாட்டேன்னு சொல்லுதே அப்படின்னு சொல்லி. அப்புறம் சோத்திரம் கத்தர் உணர்த்தினார், சில காரியங்களை சொன்னேன். சோத்திரம் பாவங்கள் ரெண்டு விதமா இருக்கு. ஒண்ணு மரணத்துக்கு ஏதுவான பாவம், இன்னொன்னு மரணத்துக்கு ஏதுவல்லாத பாவம். மரணத்துக்கு ஏதுவல்லாத பாவங்களை கத்தர் மன்னித்து நடத்துகிறார். மரணத்துக்கு ஏதுவான பாவத்திலிருந்து தப்புறதுக்கு இன்னும் என்ன பண்ணணும்? ஊக்கமாய் ஆண்டவரிடத்துல மன்றாடி ஜெபிக்கணும். அப்ப நான் சொன்னேன், சோத்திரம் என்ன காரியமா இருக்கும் அப்படின்னா, சோத்திரம் அநேகர் என்ன பண்ணிடுவாங்க, சோத்திரம் ஏதோ ஒரு சூழ்நிலையில் ஏதோ ஒரு சந்தர்ப்பத்துல சோத்திரம் அபார்ஷன் பண்ணிடுவாங்க. அது நிமித்தமாய் சோத்திரம் குழந்தை என்ன பண்ணுது, ஆமீன், மரித்து போகுது. அது கல்லறைக்கு போயிருது. நம்ம நினைக்கிறோம் அபார்ஷன் பண்ணி அதை தூக்கி போட்டாங்க. அது ஒரு ஜீவன், அது ஒரு உயிர். ஆமீன் சோத்திரம் அது மரித்து போகுது. அது ஏற்ற காலத்துல திரும்பும், திரும்பி பலமாய் பாதிக்கும். அநேக கர்த்தருடைய பிள்ளையுடைய வாழ்க்கையில சோத்திரம் இவைகள் அறிக்கை செஞ்சிருக்கவும் மாட்டாங்க, இதற்கான பாவ மன்னிப்பையும் பெற்றுக்கொண்டிருக்க மாட்டாங்க. அதனால பலமா பாதிக்கும். சில இடங்கள்ல சோத்திரம் மரண போராட்டத்தை கூட கொண்டு வந்துரும். கர்த்தர் நல்லவரா இருக்கிறார். அல்லேலூயா. அதனால கர்த்தருடைய பிள்ளைங்க சோத்திரம் அப்படி ஒரு பகுதி ஒருவேளை கடந்த காலங்களில் எந்த சூழ்நிலையிலாவது ஆமை சோத்திரம் சம்பவித்திருக்குமானால் ஆண்டவரே சோத்திரம் தயவாய் மன்னிக்கணும் அப்படின்னு சொல்லி கர்த்தருடைய சமூகத்துல என்ன பண்ணணும்? ஏதோ ஒரு நாள் ரெண்டு நாள் இல்ல, சோத்திரம் தேவ சமூகத்துல கூடி வரும்போதெல்லாம், இது மாதிரி திருவிருந்து பகுதி வரும்போதெல்லாம் ஆண்டுடைய சமூகத்துல ஆண்டவரே மன்னிங்கப்பா, ஏதோ ஒரு சூழ்நிலையில இப்படி ஒரு சோத்திரம் அபாஷன்கிற இடத்துக்கு நேராக கடந்து போயிருக்கிறோம், ஆண்டவர் தயவாய் மன்னிக்கணும். அதன் நிமித்தமாய் எந்த பாதிப்பும் எங்களையோ குடும்பத்தையோ பிள்ளைகளையோ சேதப்படுத்தாதபடி கிருபையாய் காத்து கொள்ளுங்கப்பான்னு சொல்லும்போது கர்த்தர் கிருபையாய் காத்து நடத்துகிறவராய் இருக்கிறார். அல்லேலூயா. சோத்திரம் நிறைய இந்த காரியங்களை நான் அனுபவப்பட்டிருக்கிறேன். ஸ்தோத்திரம் அனுபவப்பட்டிருக்கேன்னா நிறைய தேவ பிள்ளைகளுக்கு ஜெபிக்கும் போது சோத்திரம் சில இடங்கள்ல பார்த்தா சோத்திரம் கேன்சர் வியாதியை கொண்டு வந்து மரணம் வரைக்கும் கொண்டு போகுது. சோத்திரம் ஒரு இடத்துல அப்படிதான் அவங்க சோத்திரம் தேவன் அறியாதவங்க, ஆனா பிள்ளை சோத்திரம் கேன்சர் வியாதியில மரிக்க போகுது. அவங்களுடைய தகப்பனார் தன் பிள்ளைக்கு இப்படி ஒரு பாதிப்புன்னு சொல்லி தெரிஞ்சவங்க கூட்டிட்டு போனாங்க.
அப்ப கூட்டிட்டு போகும்போது ஜெபம் பண்றேன். ஜெபம் பண்ணும்போது ஆவிகள் கிளம்புது. அப்ப அந்த ஆவிகள் பார்த்தா எப்படி பேசுனா, குழந்தை மாதிரி பேசுது. என்ன மாதிரி பேசுது? ஆமா, சோத்திரம், குழந்தை மாதிரி பேசுது. இவ எனக்கு துரோகம் பண்ணிட்டா, இவளை நான் கொலை பண்ணாம இவளை கொல்லாம நான் விட மாட்டேன் அப்படின்னு அது பாட்டு கடுமையா பேசுது. நமக்கு ஆதி நாட்கள்ல சோத்திரம் அதிகமா இந்த காரியங்களை அறிஞ்சிக்க முடியல. காலம் வர வரதான் அந்த பகுதியெல்லாம் புரிஞ்சிக்க கர்த்தர் உதவி செய்கிறார். அப்ப அது என்னன்னு என்னால புரிஞ்சிக்கவே முடியல. என்னடா குழந்தை மாதிரி பேசுது. ஆனா அவங்களும் என்ன காரியம்னு அவங்களும் ஒரு விஷயமும் சொல்லல. ஆனா அந்த ஆவியுடைய போராட்டம் இருக்கு. அந்த ஆவி தான் அந்த ஜீவனை எடுக்க போராடிக்கிட்டு இருக்கு. சோத்திரம். அப்ப நான் சொன்னேன், ஆண்டவரை விசுவாசிங்க, இயேசுவை விசுவாசிங்க, அவர் எப்படி இந்த ஆவியுடைய போராட்டத்திலேருந்து என்ன பண்ணுவார், விடுதலை கொடுப்பார் அப்படின்னு சொன்னேன். அப்ப எல்லாரும் சோத்திரம், அந்த ஆவி ரொம்ப ஆக்ரோஷமா இவருடைய உயிரை எடுக்கிறனா இல்லையான்னு பாருன்னு ரொம்ப ஆக்ரோஷமா நிக்குது. அப்ப எல்லாரும் சொன்னேன், இயேசுவேன்னு கூப்பிடுங்க. ஆமை சோத்திரம். அப்ப அந்த ஆவி அதுல இருந்து என்ன பண்ணுவார், விடுதலை கொடுப்பார் என்று சொல்லி. அப்ப குடும்பத்தார் எல்லாரும் இயேசுவேன்னு சொல்லி கூப்பிட்டாங்க. கூப்பிட்ட சில நிமிடங்களுக்குள்ளே அந்த ஆவி சோத்திரம் அந்த மகளை விட்டு வெளியேறினது. அல்லேலூயா, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆனா அது சவால் விட்டு போகுது. சோத்திரம், என்ன 10 நாள்ல சோத்திரம் அந்த சோத்திரம் மகளை என்ன பண்ண போறேன், கொலை பண்ண போறேன் அப்படின்னு சொல்லி. அப்ப நான் சொன்னேன், சோத்திரம், இந்த அளவுக்கு தீவிரமா அது சவால் விடுது, இயேசு கிறிஸ்துவுக்குள்ள வரலைன்னா அந்த ஜீவனை காப்பாற்றுவது ஆமா முடியாத காரியம். அதனால இயேசுவை விசுவாசிங்க, சபைக்கு வாங்க, கர்த்தர் நிச்சயமா என்ன பண்ணுவார், விடுதலை கொடுத்து ஆசீர்வதிப்பார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இங்கிட்டு வெளியில போகும்போது அங்கிட்டு பார்த்தா மந்திரவாதிகள், நீங்க எல்லாம் கேட்கறீங்களோ இல்லையோ, அந்த பிசாசு கேட்குது. அல்லேலூயா, கர்த்தர் நல்லவரா இருக்கிறார். அல்லேலூயா, சோத்திரம். கர்த்தர் பிசாசின் கிரியில அழிப்பார். சோத்திரம், அதனுடைய காரியங்கள் ஒன்று இல்லாமல் நிர்மூலமாக்குவார். தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நாங்க இங்கிட்டு போன உடனே அவங்க அங்கிட்டு போய் மந்திரவாதிகளை கூப்பிட்டு கேரளாவிலேருந்து இதுக்காக வர சொல்லி பல ஆயிரங்களை செலவு பண்ணி என்னென்னமோ செஞ்சு பார்த்தாங்க. முடிவுல சொன்ன மாதிரி 10 நாள்ல என்ன பண்ணிருச்சு? ஆமா, சோத்திரம், நம்ம கழிச்சு. அப்ப சோத்திரம், கொஞ்ச நாள் கழிச்சு தான் நான் கேள்விப்பட்டேன், சோத்திரம், அந்த குடும்பத்துல ஏன் இந்த பாதிப்பு அப்படின்னு சொல்லி. அந்த அம்மாவுக்கு ஒரு குழந்தை பிறந்திருக்கு. முதல் குழந்தை ஊனமா பிறந்திருக்கு. ஊனமா பிறந்ததுனால இந்த பிள்ளையை வளர்க்க முடியாதுன்னு சொல்லி அந்த பிள்ளைக்கு எந்த விதமான ஆகாரம் கொடுக்காம 2 நாள் கத்தி கத்தி கத்தியே செத்து போச்சு. கத்தி கத்தி என்ன ஆயிப்போச்சு? செத்து போச்சு. இந்த ஆவி தான் வந்து என்ன பண்ணுது, போராடுது. ஆனா கரெக்டா எப்படி அதுக்கு பால் கொடுக்காம அதை கத்த விட்டு சாக விட்டாலோ அதே போல தொண்டையில கேன்சர், ஒரு சொட்டு தண்ணி இறங்கல, ஒரு சொட்டு தண்ணி இறங்கல. வயிற்றுல ஓட்டை போட்டு டீ புளியாக தான் கஞ்சி என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்ப கரெக்டா காரியங்கள் நடக்குது பாத்தீங்களா? சோத்திரம். இதை ஒருவேளை சொல்லியிருந்தா இதுக்காக என்ன பண்ணியிருக்கலாம், உபவாசம் பண்ணி ஜெபம் பண்ணி அவங்க ஆண்டவருக்குள்ள வந்து இப்படின்னா அதுக்கு கர்த்தர் எல்லாவற்றுக்கும் மன்னிப்பு உண்டு. கர்த்தருடைய சமூகத்துல மன்னித்து தேவன் இறங்குவார். அப்ப சோத்திரம், அந்த மாதிரி காரியங்கள் அவங்க அந்த இடத்துக்கு கடந்து வரல. அவங்க ஏதோ அவங்க விருப்பப்பட்டு கூப்பிடல, இன்னொருத்தவங்க சொந்தக்காரவங்க கூப்பிட்டதுனால போனோம். அவங்களுக்குள்ள அந்த நம்பிக்கையில அவங்க இன்னைக்கு வரைக்கும் விக்கிரகத்துக்குள்ள தான் கிடக்குறாங்க. ஆனா சோத்திரம், மகளுடைய காரியங்கள் இப்படி மரித்து போனது. இது போல இது மாதிரி நிறைய அனுபவங்களை நான் பார்த்திருக்கிறேன். ஸ்தோத்திரம். ஆமா, இது வந்து பெரிய பாதிப்பை உண்டாக்குது.
ஆமா, அபார்ஷன் பண்ணுகிறது எப்படி இருக்குது? பெரிய பாதிப்பை கொண்டு வருகிறது. அதனால கர்த்தருடைய பிள்ளைகள் ஏதாயிலும் ஒரு சூழ்நிலையில அப்படி ஒரு தீமையான காரியங்கள் கடந்து வந்திருக்குமானால் நல்லா ஊக்கமா அறிக்கை செய்து ஜெபிக்கணும். இல்லைன்னா பின்னாட்களை பலமான ஒரு பாதிப்பை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும். தேவ பிள்ளைகளா இருந்தாலும் சரிதான். ஆமை சோத்திரம். நம்ம அதை அறிக்கை செய்யாத வரைக்கும் அந்த பாவத்திற்கு நமக்கு என்ன கிடையாது? மன்னிப்பு கிடையாது. ஆமை சோத்திரம். புதுக்கோட்டையில ஒரு அம்மா அப்படிதான் சோத்திரம். அந்த அம்மா ஆண்டவர்களை வந்து சோத்திரம் கேன்சர் வியாதி பாதிக்கப்பட்டாங்க. சோத்திரம். கடைசி வரைக்கும் அவங்கள ஒன்றும் செய்ய முடியல. ஸ்டேஜ் அப்படியே போய்கிட்டே இருக்கு. 4வது ஸ்டேஜுக்கு போயிட்டாங்க. சோத்திரம். அப்போ கடைசியாக ஒரு முறை ஜெபிக்க முடியாத ஒரு சூழ்நிலை வந்துச்சு. அப்போ அவங்களுக்கு ஜெபம் பண்ணும்போது நான் கேட்டேன். சோத்திரம், அவங்களுக்கு குழந்தை இல்லை, அதனால சோத்திரம் இதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குமான்னு எனக்கு தெரியல. சரி, இவங்களுக்கு தான் குழந்தைக்காண்டி எல்லாம் ஜெபம் பண்ண சொல்லிட்டு இருக்கிறாங்க, குழந்தை இல்லை. அப்படி இருந்தாலும் சரி ஒரு சந்தேகமா இருந்துச்சு, கேட்டேன். ஏமா ஏதாவது அபாசன் பண்ணி வச்சிருக்கீங்களா, அபாசன் அப்படி ஏதாவது பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு கேட்டேன். சோத்திரம். அது சொல்லுது நிறையா தடவை பண்ணியிருக்கேன் அப்படின்னு. அப்புறம் குழந்தைக்காக ஜெபம் பண்றீங்க, சோத்திரம், இப்படி சர்வசானமா அபாசன் பண்ணி வச்சிருக்கிறீங்களே அப்படின்னு சொல்லி கடைசியில் அது ஒரு பெரிய பாதிப்பாய் அதுல இருந்து மீட்க முடியாமல் கடந்து போனது. அதனால இது மாதிரி காரியங்கள்லாம் நம்ம என்ன பண்ணணும்? காணப்படுகிறனால நம்ம ஊக்கமா ஆண்டவருடைய சமூகத்துல கண்ணீரோடு ஜெபிக்கணும். சோத்திரம். கர்த்தர் நல்லவரா இருக்கிறார். அல்லேலூயா. அப்ப தேவ சமூகத்து கூடி வரும்போதெல்லாம் முக்கியமா இது மாதிரி உபவாச நாட்கள்ல, திருவிருந்த நாட்கள்ல, ஆண்டவரே எங்க ஒருவேளை நம்ம வாழ்க்கையில இல்லாம இருக்கலாம், நம்முடைய தாய் தகப்பனாருடைய வாழ்க்கையில இருந்திருக்கும், இல்ல நம்முடைய முன்னோருடைய வாழ்க்கையில. ஆமா, ஏன்னா ஜீவன் நஷ்டப்படுது பாத்தீங்களா? இந்த பூமியில மனுஷ ரத்தம் சிந்த பண்ணக்கூடாது. அதனால இந்த பெரிய பாதிப்பு உண்டாகிறதா இருக்கும். அதனால தேவ சமூகத்துல ஆண்டவரே அப்படி ஏதாவது ஆண்டவரே நம்முடைய வாழ்க்கையிலோ இல்ல சோத்திரோ முன்னோருடைய வாழ்க்கையிலோ இருக்குமானால் ஆண்டவரே நீங்க தான்ப்பா மன்னிச்சு அது நிமித்தம் எந்த தீமை வராதபடி என்ன பண்ணணும்? ஆமை சோத்திரம். ஆண்டவர்கிட்டையும் மன்னிப்பு கேட்கணும். ஆமை சோத்திரம். அழுது ஜெபிக்கணும். ஆமை சோத்திரம். ஆண்டவரே இப்படி ஒரு கொலை இல்லை எங்க வாழ்க்கையில வந்திருக்கு. உலகத்துல ஒரு கொலை செஞ்சா அவனுக்கு ஆயுள் தண்டனை. ஆனா இப்படிப்பட்ட காரியங்களை செஞ்சவங்களுக்கு எந்த ஆயுள் தண்டனையும் இல்லை. அவங்க சுதந்திரமாய் பூமியில சுத்தி திரியிறாங்க. அப்ப அவங்களுக்கு சோத்திரம் பிசாசினால் அந்த பாதிப்பு என்ன ஆயிரும் வந்து ஆமை சோத்திரம் அவங்க ஒரு சிறைக்குள்ள போய் பெரிய பாதிப்பை சந்திப்பாங்க. ஆனா நம்ம இரட்சகருக்குள்ள வந்திருக்கிறதுனால நம்ம ஆண்டுடைய சமூகத்துல ஊக்கமாய் ஜெபிக்கும் போது கர்த்தர் சிலுவையில மரித்தார் பார்த்தீங்களா? நம்மளை ஜீவனோடு வைப்பதற்காக தான் அவர் சிலுவையில மரித்தார். அல்லேலூயா. ஆமை சோத்திரம். ஆண்டவரே அப்ப இதுக்காக தான், நம்மளை விடுவிப்பதற்காக தான், நம்மளை காப்பாற்றுவதற்காக தான் சோத்திரம் தேவன் இப்படிப்பட்ட காரியங்களை என்ன பண்ணியிருக்கிறார்? செய்து நம்மளை ஆசீர்வதிக்கிறார். அல்லேலூயா. ஆமை சோத்திரம். நிறைய இடங்கள்ல அப்படியெல்லாம் நிறைய காரியங்கள் சோத்திரம். அதாவது கல்யாணம் ஆகி கொஞ்ச காலத்துல இன்னி கொஞ்சம் காலம் பார்த்துக்கலாம் சோத்திரம் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுவாங்க? தள்ளி போடுவதற்காக சோத்திரம் அதை அபாசன் பண்ணுவாங்க. சில இடத்துல குடும்ப பிரச்சனையினால அபாசன். அதனால யாரும் அதை என்கரேஜ் பண்ணவும் கூடாது. அப்படிப்பட்ட இடத்திற்கு நேராக கடந்து போகவும் கூடாது. சோத்திரம். அதை செய்யறவங்களை பாதிக்கும், செய்ய தூண்டுறவங்களை என்ன பண்ணும்? பலமாய் பாதிக்கும். சாதாரண விஷயம் கிடையாது. இதை தேவன் ரொம்ப சீரியஸா எடுப்பார். ஆமே சோத்திரம். இது மரணத்துக்கு ஏதுவான பாவமா இருக்கு. அதனால இதற்காக நம்ம தேவ சமூகத்துல என்ன பண்ணணும்? ஜெபிக்கணும். அப்ப அந்த பிள்ளைக்கு சொப்பனம் வந்தோடனே சோத்திரம் ஒரு கல்லறையிலிருந்து ஒரு பிள்ளை எழும்பி வந்து உன்னை விடமாட்டேன்னு என்ன பண்ணுது சொல்லுது. அப்படின்னா சோதரர் அப்ப கேட்டேன், அவங்களுக்கு சொன்னாங்க, ஆமாங்கய்யா சோதரர் அப்படிப்பட்ட ஒரு பகுதி இருந்து இதுவரைக்கும் நான் என் வாழ்க்கையில ஆண்டவர்கிட்ட மன்னிப்பு கேட்டு என்ன பண்ணல, ஜெபிக்கல. அப்ப இந்த காலத்துல உங்களை பாதிக்க முடியாது, தீவிரமாய் எழும்பி வருகிறது. தேவ கிருபை அதை சொப்பனத்துல வெளிப்படுத்தியிருக்கிறார். நீங்க உபவாசம் பண்ணி கண்ணீரோடு ஒவ்வொரு நாள் அதற்காக ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் சோத்திரம் நம்ம அந்த இடத்துல மரிக்கணும், உண்மைதான். ஏன்னா ஒரு கொலை செஞ்சிருக்கிறோம், நாமும் அதற்கு நேராய் மரணத்துக்கு நேராய் போகணும். ஆனா நமக்கு பதிலாக இயேசு மரித்தார். அல்லேலூயா. அதனாலே நமக்கு ஜீவனை தந்து தேவன் பாதுகாக்க அவர் வல்ல தேவனாய் இருக்கிறார். அதனால அறிக்கை செய்யுங்க. கர்த்தர் நிச்சயமாய் அந்த பேர் ஆபத்துகள் வராதபடி தேவன் காத்து என்ன பண்ணுவார், ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா. சரி, இது உங்களுக்கு ஒரு ஆலோசனையாய் சொல்றேன். ஆமென்.